தனுசு லக்னம். லக்னங்களே வந்து ஒரு கால சக்கரத்துக்கே பாக்கியம் அப்படின்னு சொன்னால் அது தனுசு. தனுசுனா குரு. தனுர் வீட்டில் வந்து அந்த லக்னம் கணிக்கப்படுதுன்னு சொன்னால் பாக்கிய லக்னம்னு சொல்லுவோம். ஏன்னா அது ஒன்பது பன்னிரெண்டு வீடுகள்லேயே ஒன்பதாவது இடம் அந்த தனுசு, நைன்த் ஹவுஸில், காலச்சக்கரத்துக்கு நைன்த் ஹவுஸு. பக்தி மார்க்கம் அண்ட் ஆன்மீகம், சேவை, ஒரு புனிதம், ஒரு ஞானம், ஒரு ஒரு தலைமை பண்புகள் எல்லாமே இந்த தனுசை சம்மந்தப்படும். இப்போ இந்த சார்ட்டை டிஸ்பிளேல பார்த்துருங்க. தனுசு லக்னம் அப்படிங்கிறது பாட்டமில் அந்த டுவெல் ஹவுசஸில் பாட்டமில் லெஃப்ட் கார்னரில் இருக்கும். லெஃப்ட் கார்னரில் இருக்கிறது தான் தனுசு லக்னம். அங்கே தான் ஸ்லாஷ் பண்ணியிருக்கோம். அதான் நம்பர் ஒன், அதான் தனுசு லக்னம். அங்கேருந்து அப்படியே கிளாக் வைஸாக ஒன் டூ த்ரீ டுவெல் வரைக்கும் போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா புரிஞ்சிடும். தனுசு லக்னத்தில் வந்து பிறவி எடுத்தாலே முதல்ல வந்து நீங்கள் வந்து என்ன உணரணும் அப்படின்னா குருவுடைய அம்சத்தில் பிறகுறீங்க. குரு தான் அந்த லக்னத்துக்கு லக்னாதிபதி, லக்னா லார்ட். லக்னாதிபதி குருவுடைய அம்சம்னு சொன்னோம்னா அந்த அந்த அம்சம்னா அந்த வம்சம்னு அர்த்தம். அந்த வம்சம்னா என்ன? புத்தி வந்து குருவுடைய அம்சமாக வருது, ஞானம் வருது, அறிவு வளருது, பிறருக்கு போதிக்கக்கூடிய, பிறருக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு ஞானம், ஒரு அறிவு, ஒரு தெளிவு, ஒரு புரிதல், உலகத்தை பற்றின ஒரு புரிதல், வாழ்வியலை பற்றி ஒரு புரிதல், தெய்வீக ரகசியங்களை பற்றி சில புரிதல், தெய்வ உணர்வு, மத நம்பிக்கை, மத வழிபாடு, ஈடுபாடு, மக்கள் மேலே ஆர்வம், எல்லாருக்கும் சமமாக தன்னுடைய அறிவை வந்து ஷேர் பண்ணுறது, அதான் கொடுக்கறது. இதெல்லாம் வந்து இந்த குருவுடைய அம்சம். தான் மட்டும் இல்லாமல் தன்னை சார்ந்தவங்களையும் வாழ வைக்கக்கூடிய ஒரு எண்ணம், இதெல்லாம் வந்து அந்த தனுசுக்குண்டான ஒரு அடிப்படையான ஒரு குணம் அந்த லக்னத்தை பொறுத்த வரைக்கும். பட் என்னன்னா நீங்கள் வந்து கிளியர் கிளியராக பார்க்கணும். தனுசு அதாவது எப்பவுமே ஒரு அசுபர் லக்னத்தில் பிறந்து அந்த அசுபர் வந்து ஆவரேஜாக இருந்தால் கூட பரவாயில்ல, அது லைஃப் ஓகே தான், பிரச்சனை இல்லை. இப்போது ஒரு ஐம்பது ஒரு நூறு ஸ்டூடெண்ட் இருக்காங்க. இந்த ஃபஸ்ட்டு டென் டாப் டென் அப்படிங்கிறவங்க வந்து நம்ம விட்டுடுவோம். Last ten bottom bottom level students அவங்களுக்கு வந்து பத்து முறை சொல்லித் தரணும், நிறைய முறை அவங்களுக்கு கோச்சிங் கொடுக்கணும், ஸ்பெஷல் கிளாஸ் வைக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு ஏதாவது புரியும். இப்போ அவங்க ஏதாவது மிஸ்டேக் பண்ணால் யாராவது கோச்சுக்குவாங்களா? அவங்க கொஞ்சம் கம்மியாக மார்க் எடுத்தால் கூட என்ன சொல்லுவாங்க, அவங்க பசங்களுக்கு அவ்வளோதான் ஏறுது, கொஞ்சம் டைம் எடுக்கும், இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணணும், இன்னும் கொஞ்சம் நம்ம ஸ்பெஷலாக கோச்சிங் பண்ணணும் நம்ம சொல்லி பெருசாக எடுத்துக்க மாட்டோம். இந்த டாப் டென் ஏதாவது மிஸ்டேக் பண்ணால் என்ன சொல்லுவோம், என்ன நீ போய் பண்ணிட்டியா, உன்னை எதிர்பார்க்கவே இல்லையே, நீ இப்படி பண்ணுவேன் இப்படின்னு சொல்லுவோம். இதுதான் வித்தியாசம். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, அசுபர்களுடைய லக்னம், அசுபர்களுடைய லக்னத்தில் பிறந்தாவாது அவங்க வாழ்க்கையில் வந்து அந்த கிரகங்கள் எங்கே இருந்தாலுமே அது பரவாயில்ல, ஏதோ ஒன்று பண்ணி ஏதோ ஒன்று கொண்டு வந்துடும். ஆனால் தனுர் லக்னத்தில் பிறந்து குருவுடைய score minimum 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 fifty percent தாண்டி வரணும். அது வரலன்னு சொன்னோம்னா அந்த லக்னத்தில் பிறந்ததுக்கு அதுக்கு அர்த்தமே இல்லை. அப்போது ஹாரோஸ்கோப்பை எப்படி செக் பண்ணுவீங்க நீங்கள்? தனுர் லக்னத்தை பிறந்தீங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட்டு குரு எங்கே இருக்காரு கிளியராக லென்ஸை வச்சு பார்க்கணும். நீங்கள் ஃபஸ்ட் ஹவுஸ்லேயே குரு வந்துட்டாருன்னா சேஃபு. குருவோட சந்திரன் சேர்ந்தாருன்னா அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் கவலை இல்லை, குருவோட சந்திரன் சேர்ந்தாருன்னா அற்புதமான பலன்கள். மனசு சொ மனசு சொல்லுது, புத்தி வேலை செய்யுதுன்னு அர்த்தம். ஏன்னா குரு வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ட் ரோல் ப்ளே பண்ணும். ஒரு தலைமை பண்பு, ஒரு உயர்வான சிந்தனை, அதெல்லாம் அந்த குரு கொடுக்கும்.
குரு ஒரு வேளை செகண்ட் ஹவுஸில் நீச்சம் அடைஞ்சிட்டாருன்னா ஸ்கோர் குறைஞ்சிடுச்சுன்னு அர்த்தம். தேர்ட்டி பர்சன்ட் தான். சப்ஜெக்ட் அட்லீஸ்ட் நீச்சபங்க ராஜயோகமாக அடையணும். நீச்சபங்க ராஜயோகத்தை வந்து யார் கொடுக்குறான்ற கான்செப்ட் இருக்குது. சனி கொடுக்குறாரா, செவ்வாய் கொடுக்குறாரா, புரியுதா உங்களுக்கு? சந்திரன் கொடுக்குறாரு. ஏன்னா சந்திரன் எயித் ஹவுஸில் இருந்தாருன்னா இந்த குருவுக்கு நீச்சபங்க ராஜயோகம் வரும். சந்திரன் கொடுத்தாருன்னா பரவாயில்ல, செவ்வாய் கூட ஒரு உச்சம் அடைஞ்சாருன்னா அது பரவாயில்ல, பாசிட்டிவாக எடுத்துக்கலாம். சனி கொடுத்தாருன்னா அது அந்த அளவுக்கு நம்ம, ஏன்னா ச நிறைய ஹாரோஸ்கோப்பில் இந்த குரு வந்து செகண்ட் ஹவுஸில் நீச்சம் அடைஞ்சு சனி ஃபோர்த் ஹவுஸில் வரும், பரிவர்த்தனை இருக்கும். அது ஆவரேஜ் தான், அது அதோட ஸ்கோர் கம்மி தான், ஆவரேஜ் தான். அப்போ யார் வந்து நீச்ச பங்கத்தை கொடுக்குறாங்கன்றது ரொம்ப முக்கியம்.